ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 35. சாது ஆத்மயோனிரதிவிஸ்மித ஆஸ்ரிதோப்ஜம் காலேன தீவிர தபசா பரிசுத்த பாவக த்வாம் ஆத்மனி ச புவி கந்தம் இவாதிசூக்ஷ்மம் பூதேந்திரிய ஆசமயோ விததம் ததர்ஷச. Word by word meaning. ச பிரம்மா து ஆனால் ஆத்மயோனி ஒரு தாய் இல்லாமல் பிறந்தவரான நேரடியாக தந்தையான பகவான் விஷ்ணுவால் பெற்றெடுக்கப்பட்டவர். அதிவிஸ்மித தன் பிறப்பின் மூலத்தை அறியாமல் ஆச்சரியமடைந்தார். ஆஸ்ரித இருந்து கொண்டு அப்ஜம் தாமரை மேல் காலேன காலப்போக்கில் தீவிர தபசா கடுந்தவங்களினால் பரிசுத்த பாவ முற்றிலும் பரிசுத்தமடைந்தவராக துவாம் நீங்கள் ஆத்மனி அவரது உடலிலும் உயிரிலும் ஈஷ பகவானே புவி பூமியில் கந்தம் வாசனை இவ போல அதிசூக்ஷ்மம் மிகவும் சூட்சுமமான பூதேந்திரிய பௌதீக மூலப்பொருட்கள் மற்றும் புலன்களால் ஆனது ஆசயமயே மயும் மற்றும் ஆசை மயமானது மனம் விததம் பரவியிருப்பதை ததர்ச கண்டார். டிரான்ஸ்லேஷன். தாயில்லாமல் பிறந்ததால் ஆத்ம யோனி என்று புகழப்படும் பிரம்மதேவர் தன் பிறப்பை எண்ணி மிகவும் ஆச்சரியம் அடைந்தார். இவ்வாறாக அவர் அந்த தாமரை மலரையே தஞ்சமடைந்தார். அங்கு பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் கடும் தவம் இருந்து பரிசுத்தம் அடைந்தார். அதன் பிறகு வாசனையானது மிகவும் சூட்சுமமானதாக இருந்தாலும் பூமியில் உணரப்படுவது போல எல்லா காரணங்களுக்கும் காரணமாகிய பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய சொந்த உடல் மற்றும் புலன்கள் முழுவதிலும் பரவியிருப்பதை பிரம்மாவால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. பர்போர்ட் பை ஷில பிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மாயாவாத தத்துவவாதிகளால் நானே பகவான் என்று அர்த்தம் கற்பிக்கப்படும் அகம் பிரம்மாஸ்மி என்ற சொல் இங்கு விவரிக்கப்படுகிறது. பரமபுருஷ பகவான் அனைத்திற்கும் மூல வித்தாவார். ஜன்மாதி ஹஷ்ய யதக அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே.
என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். இவ்வாறாக பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் எங்கும் நிறைந்திருக்கிறார். நம்முடைய உடல்கள் பகவானுடைய பிரிந்த சக்தியான ஜட சக்தியால் ஆனவை என்பதால் அவற்றிற்குள்ளும் பகவான் நீக்கமற நிறைந்திருக்கிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒருவனுடைய உடல் முழுவதிலும் பரவியிருக்கிறார். மேலும் தனிப்பட்ட ஆத்மாவானது பரமபுருஷ பகவானின் ஒரு பின்ன பகுதியாகும். ஆகவே அனைத்தும் பிரம்மமே, சர்வம் கல்வ் இதம் பிரம்ம என்பதை ஒருவன் உணர வேண்டும். பிரம்மதேவர் பரிசுத்தமடைந்த பிறகு இந்த உணர்வை அவர் பெற்றார். இது எல்லோருக்கும் சாத்தியமானதே. ஒருவன் அகம் பிரம்மாஸ்மி என்ற நிலையை முற்றிலும் அறிந்தவனாகும் போது நான் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு அங்கம், என்னுடைய உடல் அவரது ஜட சக்தியால் ஆனது, எனவே எனக்கு தனிப்பட்ட இருப்பு கிடையாது. பரமபுருஷ பகவான் எங்கும் நிறைந்திருக்கிறார் என்றாலும் அவர் என்னிலிருந்து வேறுபட்டவர் ஆவார் என்று அவன் நினைக்கிறான். இதுவே அச்சிந்திய பேதா அபேத தத்துவம் எனப்படுகிறது. இது தொடர்பாக கொடுக்கப்படும் உதாரணம் பூமியில் காணப்படும் வாசனையாகும். பூமியில் வாசனைகளும் வர்ணங்களும் இருக்கின்றன. ஆனால் அவற்றை ஒருவனால் காண முடியாது. உண்மையில் பூமியிலிருந்து மலரும் மலர்களுக்கு வெவ்வேறு வர்ணங்களும் வாசனைகளும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த வர்ணங்களும் வாசனைகளும் பூமியிலிருந்துதான் வருகின்றன என்றாலும் இவற்றை பூமியில் நம்மால் காண முடியாது. அதுபோலவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது வெவ்வேறு சக்திகளால் ஒருவனுடைய உடலிலும் ஆத்மாவிலும் பரவியிருந்த போதிலும் அவரை நம்மால் காண முடிவதில்லை. ஆனால் அறிவொளியால் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் எங்கும் நிறைந்திருப்பதை காண முடியும். அண்டாந்தரஸ்த பரமாணு சயாந்தரஸ்தம். பகவான் அவரது வெவ்வேறு சக்திகளின் வாயிலாக பிரபஞ்சத்திற்குள்ளும் அணுக்குள்ளும் இருக்கிறார். அறிவாளிக்கு இதுதான் பரமபுருஷ பகவானை பற்றிய உண்மையான காட்சியாகும். படைக்கப்பட்ட முதல் ஜீவராசியாகிய பிரம்மா அவரது கடும் தவத்தினால் அதிபுத்திசாலியாகி இந்த உணர்வு நிலைக்கு வந்தார். ஆகவே தவ வலிமையால் பூரணத்துவம் அடைந்த பிரம்மாவிடமிருந்து நாம் பூரண ஞானத்தை பெற வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 35 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.